மன்னார் மக்கள் எழுப்புற சட்டவிரோதமா?
உங்களோட ஆளுநர் சட்டம் தான் எடுக்க சொல்லி
உங்களோட சட்டம் எங்கே சொல்லுது? சாமான தூக்க சொல்லி கோர்ட் சாமான் தூக்கணும் உங்களுக்கு தெரியல. நீங்க படிச்சீங்க இல்லையா?
එතන කඩ දාලා තියෙනවා, තව තුන් අත්ත පස් දෙනෙක් ඉන්නවා සර්. අපි මොකද කරන්නේ? මම ඒක අහනකොට එයා කියනවා පණ්ඩිතර කතා කරන්න.
සාකච්ඡාවක් දෙන්න තමයි දෙගොල්ල තියලා සාකච්ඡාවක් තියලා මේක
එළිය දාලා මේ ප්‍රශ්න කරන්න බෑ දෙනව නැත්නම්. ලංකාව වරුණ ශ්‍රී ලංකා ශ්‍රී ලංකා පොඩ රෝස් දානේ බලම පෙරට ඉන්න
சார் சாமான் எழுப்பீங்க நீங்க சார். உங்களோட சட்டம் எங்கே சொல்லுது? சாமான தூக்க சொல்லி கோர்ட் சாமான் தூக்கணும் உங்களுக்கு தெரியல. நீங்க படிச்சீங்க இல்லையா?
கோர்ட்ல நாங்க சாமான் கொடுக்கணும், பாதுகாப்பு தாங்க, பாதுகாப்பு தாங்கன்னு சொல்லுங்க.
நீங்க படிச்சீங்க இல்லையா? எப்படி சார்? சார் இவங்களுக்கு எப்படி படு கோமல உசண்ட கோர்ட்ஸுக்கு நத்து
அப்படி
එහෙම එහෙම නීතියක් නෑ.
එහෙම කතන්දරයක් නෑ.
නගර සභාවට අයිති. මේක හරිනම් මේ මේ පේමන්ට් එකේ බිස්නස් කරන්න දෙන එක හරිනම් තහනම්.
හරිද? නගර සභාවට අයිති නගර සභා නීතියක් තියෙනවා. ඔව්. තහනම්.
හරිද? මේ මයින් අහන්න.
පේමන්ට්
පොඩ්ඩක් ඉන්න. හරිනම් ඒක දැන් අපි වෙනස් කරන්න යන්නේ නෑ. අපිට ඕන නම් පුළුවන් මේක තහනම් කරලා අයින් කරන්න පුළුවන්. මට පුළුවන්. පේමන්ට් බිස්නස් අයින් කරනවා නම් පොළට පොළට එනකොට ඒගොල්ලෝ ඔක්කොම එක ටෙන්ඩර් එකටම යන්නේ. මෙච්චර කල් ඔයා අවුරුදු දැන් ඔයා ගියා හොඳ ඉඳන් හිටන් ඔයා දන්නවනේ. ඒක තමයි දුන්නේ. හරියට දැන් අපිට අයින් කරන්න කියන්නත් බෑ එකපාරට. මෙයාලත් එක්ක කතා කරගෙන විසඳුමකට එන්න කියලා. දැන් විසඳුමකට ඇවිල්ලා නෑ.
දැන් මේගොල්ලන්ත් එක්ක කතා කරන්නේ මෙයා අපිත් එක්ක කතා කරන්නේ නැහැ.
අපි මාත්‍යා මෙයාත් එක්ක
එங்களோட கோவம் இல்ல.
මෙයාත් එක්ක අපි තරහ වන්නේ.
சான்ஸ் එන්න පුළුවන්.
அடுத்தது
එන්න බැරුව නෙමෙයි සර්.
அடுத்தது
අපිට දෙන්න පුළුවන්.
මාත්‍යා කවුනර් என்ன சார் சட்ட விரோதம் சார்?
එයා තමයි කතා කරන්න තියෙන්නේ. சட்ட விரோதமான ஒண்ணே கேட்கல.
ஏய் சார் செயல் கொடுக்கிறது மன்னார் மக்கள் எழுப்புற சட்டவிரோதமா?
சட்ட விரோதமானது இது, சட்ட விரோதமானது.
மன்னார் மக்கள் எழுப்புற சட்ட
அதுல போடுறாங்க, அங்க போடுறாங்க, எடுக்கல சார்.
மக்களை மதிக்காத சட்டம் என்ன சட்டம்?
மக்களை மதிக்காத சட்டம் சார். மக்களை மதிக்காத
එහෙම කියන්නේ නෑ නෙවෙයි.
ආ
හෙටින් පස්සේ මේක කරන්න දෙන්නේ නෑ කිව්වොත් මොකද කරන්නේ?
අපි කර අපි අපි සොංග කරනවා අපි මාත්‍යා මොන කොහොමද මාත්‍යා අපි අවුරු
ඈ මේ දවස් දහයක් හින්දා මේ දවස් දහයක් හින්දා මේව නැති කරගන්න එපා. හරිද?
අපි මාත්‍යා අවුරුදු
කිසන් වලට බේසික් එකක් තියෙනවා විසිහතර පවුල සර් ගන්න ඒ අතනම දෙන්න. අන්තිම කඩේ ටික ටෙන්ට් එක දාලා දෙන්න. ඉතින් මෙතන මේ හැම
பாய் சொல்லுங்க, பாய் சிங்களத்தில் சொல்லுங்க.
நான் சொல்ற விஷயத்தை அவர் சொல்லுங்க. இது சம்பந்தமா போன டிசம்பர்ல லஞ்ச ஊழலான விசாரணை ரெண்டு விஷயம் நடந்து கொண்டிருக்கு. அதே மாதிரி ஜெனரல் ஆடிட் மத்திய மாகாண அரசாங்கங்களும் இதை பினாமின தினகரன் பேப்பர்ல அறிவிச்சிருக்காங்க எல்லாம்.
பாய்
இவ குறிப்பிட்ட
මේ නිදහසේ ඉස්සෙල්ලාම කරන්න කියලා ඇමති සම්බන්ධ වෙලා ඉදිරියට
இதில் அமைச்சரும் தலையிட்டு விசாரணை செஞ்சு ஆளுநருக்கு கடிதம் அனுப்பியிருக்காங்களாம். ஆளுநர் வந்து உங்களுக்கு கடிதம் தருவாங்களா? அந்த குறிப்பிட்ட ஒன்பது பேரை மட்டும்
ஒன்பது
அந்த
ஒன்பது பதினொன்றாக போகுது.
இந்த இதை இதை பற்றிய வழக்கு அவருக்கு போயிருக்கான். அப்போ அவர் உங்களுக்கு கடிதம் தருவார்.
தந்தால் ஓகே. எனக்கு கவர்னர்கிட்ட இருந்து லெட்டர் வந்தா ஓகே.
அவர் தருவார்.
தந்தா இன்றைக்கு நான் நான் பேப்பர்
එයාගේ ලියුම அதை அந்த கடிதம் வரும் வரைக்கும்
நாங்கள் பேப்பர்ல ஹோல்ட் பண்ணுவோம். பேப்பர்ல ஹோல்ட் பண்ணிட்டோம். நாளைக்கு
නගර සභාවේ වාහන මෙතන ගෙනල්ලා දාන වෝට් කරගෙන
அதுக்கு கவர்னர்கிட்ட இருந்து அந்த லிஸ்ட் வந்தா சரி.
நீங்க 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 டென்ஷன் ஆக வேண்டாம். உங்களோட உங்களோட பேருக்கு எந்த இதுவும் வராது.
இல்ல எனக்கு என்னடா எல்லாரும் வேற பார்ப்பாங்க. இதுல இதை தாண்டி அவ்வளவு பேரும் வேற பார்ப்பாங்க. அந்த அந்த அவன் அவன் வராம இருக்க லிஸ்ட்டை தந்தா சரி. அந்த லிஸ்ட்டை எப்ப தெரியுதோ நாங்க அப்ப இல்ல இன்றைக்கு நாளைக்கு தரணும்.
அதை நாங்கள் கூடிய சீக்கிரத்தில் உங்களுக்கு எடுத்தாரோம்.
இதை நாங்க இந்த இடங்களை அடையாளப்படுத்திட்டோம். அடையாளப்படுத்தியும் அடையாளப்படுத்தின இடங்களை இல்லாம ஆக்கணும். அடையாளப்படுத்தின இடங்களை பேப்பர் நெட்ல இருந்து தூக்கணும்.
இல்லை, நம்ம டென்ஷன் ஆக கூலாக முடிச்சு
இல்ல அதுக்கு என்னடா வேர்பலா காய்ச்சிட்டு அது பிறகு எடுக்கிற ரிட்டர்ன் இல்லாட்டா அது பிறகு எந்த உத்தியோகத்துக்கு ஆபத்து, எந்த உத்தியோகத்துக்கு ஆபத்து.
අපි මෙතන කඩ දාලා තියෙනවා, තවත් තුන් අත්ත පස් දෙනෙක් ඉන්නවා සර්. අපි මොකද කරන්නේ? මං ඒක අහනකොට එයා කියනවා පණ්ඩිතර කතා කරන්න.
நாங்க இதுல இருபத்தி ஒரு பேர் வீதி வியாபாரத்துல வளமையா செஞ்சு கொண்டிருக்கிறோம். அதுல ஒரு பதினோரு பேருக்கு மட்டும் அவங்க அரசியல் செல்வாக்குல அவங்க கடை எடுக்கிறதுக்காக அவங்களோட முயற்சியில அவங்க பல அதிகாரிகிட்ட போய் அவங்க எடுத்துட்டாங்க. ஆனா நாங்க பத்து பேர்ல பாதிக்கப்பட்டு போயிருக்கிறோம். எங்களுக்கு இந்த பத்து பேருக்கும் ஒரு நியாயம் கிடைக்கணும்ன்றதான் எங்களோட கோரிக்கை. அதாவது அதை நான் நியாயத்தை தட்டி போய் கேட்க போன இடத்துல அதுல வந்த ஒரு அரசியல்வாதி உனக்கு பண்டித்தர கத்தாக்கரன் பழையாங்கன்னு சொல்லி என்ன பேசினார். ஆனா அவர் அரசியல்வாதி என்றபடியால் நான் ஒன்றும் கதைக்கல. ஆனா இந்த அரசியல்வாதி இன்றைக்கு ரோட்ல வச்சு இவ்வளவு பேருக்கு முன்னால கதைச்சிட்டு போனவர் நாளைக்கு என்ன தனியை வச்சு என்னும் செய்யலாம். சரியா? அதுக்கு எந்த உயிருக்கும் சில எதிர்ப்புகள் இருக்கும். ஏன்னா அவங்களோட அரசியலுக்கு நான் ஒத்து போகாதன்னு சொல்லி அவர் அப்படி என்ன பேசிட்டு போனோம், என்ன தனியை இனம் கண்டு அவர் எனக்கு ஒரு ஏதாவது செய்யறதுக்கு முயற்சி செய்யலாம். சரியா? அதால எனக்கு அது ஒரு அச்சுறுத்தல். அதாவது எங்களோட வாழ்வாதாரம், அதாவது பத்து பேர் நாங்க ரோட்ல நின்று நாங்க வாழ்வாதாரம் இல்லாம பாதிக்கப்படுறது எங்களுக்கு ஒரு பாதிப்பு. எங்களுக்கும் புள்ள குட்டி இருக்கு. நாங்களும் நாளாந்தம் இதுக்கு வரி செலுத்தி இந்த இடத்துல இருந்து சீவிச்சு கொண்டு வருவோம். அப்ப இந்த சீவியத்தை தான் நாங்க நகரசபைகிட்ட தாழ்மையா கேட்கிறேன்னு சொன்னா எங்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும். எங்களுக்கும் நகரசபை ஒரு நியாயம் பெற்று தரணும்.
உங்களோட ஆளுநர் சட்டம் தான் எடுக்க சொல்லி.
සංග මහත්තයෝ ලංකාවේ ඔරේ රෝල්ස් වවුනියාව ඔක්කොම කියන්නේ.
කතා කරලා ඒක හරියට තහවුරු කරගෙන ඊළඟ ස්ටෙප් එකට යන්න. ඒකට හරිනේ. එහෙම ලියුමක් දීලා මෙයාලට මෙයාලට ඒක කරගෙන යන්න අවස්ථාවක්. ඒක තමයි මං කියන්නේ. දැන් කතා කරන්න. ආණ්ඩුකාර කාර්යාලයට කතා කරන්න. කතා කරලා
සර් එංගட அவர் பேசுறார்.
அவர் தான் சொல்லணும் உங்களுக்கு வேலை.
சரியா?
உங்களோட சொல்லுக்கு மரியாதை கொடுத்தாங்க பாதிக்கப்படக்கூடாது.
நீங்க உங்களோட கதையை பாருங்க சரியா?
கடையை வச்சு கொண்டு நீங்க எங்கிட்ட நீங்க கேம கேட்காங்க.
தேவையில்லாத கேட்க வேணாம். பாப்போம்.
ලියුම අවස්ථාව දෙන්න
பின்னர் கவர்னர் முடிவுதான் சொல்லியிருக்காரு. அது மட்டும் கடையை
ඒක අයින් කරන්න වෙනවා.
காக்கா, இன்னைக்கு கவர்னர் பின்னர் முடிவுதான் சொல்லியிருக்காருல, அது மட்டும் பிசினஸ் செய்ய வேணாம். இன்னைக்கு கடையை போட்டுருவோம் சரியா?
எல்லாட்டையும் சொல்லி விடுங்க. ලියුම ආවොත් ආණ්ඩුකාරතුමා මේක කරගෙන යන්න කියලා ඔයාලට අවස්ථාව දෙනවා. කරගෙන යන්න ප්‍රශ්නයක් නැහැ. හැබැයි ලියුම ආවේ නැත්තම් හරි මේක පරණ ක්‍රමයට කරන්න කිව්වොත් හරි අයින් වෙන්න වෙනවා. අද දවසේ ඇතුළත ඒ විසඳුම එයි.
இது வந்து தினசரி சந்தை. சரியா? நான் இது தெரியாத சாய்க்கு
දැන් කතා කරලා විසඳුමක් දුන්නානේ. ඒක අද දවස ඇතුළත ලියුම එයි.
கடை திறந்து வியாபாரம் பண்ணிக்கலாம் நாங்க சாப்பாடு
பாப்போம்,
தம்பி கடை
நான் கூட்டையில ஏற்கனவே ரெண்டு நாள் ரோட் மூணுத்துக்கு இருபது இருபத்தி ஆயிரம் சாமான் அடிபட்டு போச்சு. பழங்கள் இருக்கலாம்.
பிரச்சனைக்கு இப்ப எடுத்த சொல்யூஷன் தான் இது. நீங்க இதுக்கு முணங்க மாட்டீங்கடா.
அது பின்னேரம் வரைக்கும் முடிவு வரும் தானே. பின்னேரத்துக்கு முடிவு வரும் தானே.
அதுக்கு அது மட்டும் கடையை கொடுக்கணும்னு சொல்றோம். இப்போ தற்காலிகமா போட சொல்லி
இல்ல, எங்கட வந்து பழக்கடை என்ன? பழக்கடை வந்து
கடையை போடுங்க.